பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் முன்றில் பகுதி பதினான்கு, மாமன்கள். தேர்வுக்கூடம் பரபரப்பாகவும் பதற்றமாகவும் இருந்தது. இவன் தாமதமாகத்தான் உள்ளே நுழைந்தான். தனக்கான எண்ணையும் அதற்கான அறையையும் கண்டுபிடித்து இவன் உள்ளே நுழைகையில் எல்லா மாணவர்களும் தேர்வு எழுத ஆரம்பித்திருந்தனர். இடம் தேடி அமர்ந்து கைகள் நடுங்க கேள்வித்தாளை வாங்கி படிக்கத் தொடங்கையில் எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரிந்த மாதிரியும் தெரியாத மாதிரியும் இருந்தது. தேர்வுத்தாளை திருத்தப் போகின்றவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு முதல் கேள்வியை படிக்க ஆரம்பித்தான். முதல் வினா ஒன்று. கீழ்கண்டவற்றில் ஏதேனும் மூன்று உறவுகளைப் பற்றி நூற்று ஐம்பது வார்த்தைகளுக்கு மிகாமல் கட்டுரை வரைக. ஒன்று தாய் மாமா, இரண்டு அக்கா மாமா, மூன்று அத்தை மாமா, நான்கு அத்தை பையன் மாமா பையன். இவன் தாய் மாமாவை பற்றி ஏற்கனவே எழுதிவிட்டதால் அதை சாய்ஸில் விட்டுவிட்டு மற்ற மூன்று உறவுகளைப் பற்றி எழுதத் தொடங்கினான். அக்கா மாமா. இவனுக்கு அக்கா மாமாவை ஆரம்பத்திலிருந்து பிடிக்கவே பிடிக்காது. தோட்டத்துக்கு பாத்து விரித்ததைப் போல ஸ்டெப் கட்டிங் தலையுடன் தெருப்புழுதியை இடம் வலமாக விரட்டி அடிக்கும் பெல்பாட்டம் பேண்டுடன் அக்காவை பெண் பார்க்க அவர் வீட்டுக்குள் நுழைந்தபோது, ஏ இவளே, புருஷன் வீட்டில் உனக்கு பெருக்கிற வேலையே கிடையாது, அவர் பேண்டே பார்த்துக்கிறோம் என்று அக்காவின் தோழி ஒருத்தி சொன்னபோது அக்கா மாமாவின் மேல் முதல் வெறுப்பு விழுந்தது. பெண் பார்க்கும் படலத்தின் போது சிற்றுண்டி சாப்பிடுகையில், உப்புமாவில் கடுகு அதிகம், கடுகு எனக்கு பிடிக்காது என்று ஒரு தமிழ் புலவர் தொனியில் மாமா சொன்னதும் உறவினர்கள் சிரித்ததும் வெறுப்பின் அடுத்த கட்டம். காப்பி டம்ளரை வாங்கி சத்தம் போட்டு அவர் உறிஞ்சி உறிஞ்சி குடித்ததை பார்த்ததும் அக்காவை நினைத்து இவனுக்கு பாவமாக இருந்தது. ஆண்கள் மனதில் பாவமாக தோன்றுவது பெண்கள் மனதுக்கு பரவசமாக தோன்றும் போல. அக்காவுக்கு அந்த மாமாவை ரொம்பவும் பிடித்திருந்தது. ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாரா, என்னமா பேசுறாரு என்று அக்கா சிலாகித்தது. என்ன ரசனையோ! திருமணம் முடிந்து மறுவீடு வந்திருக்கையில் அக்காவும் மாமாவும் படம் பார்க்க கிளம்பினார்கள். துணைக்கு என்னையும் கூட்டிச் சென்றார்கள். வேண்டா வெறுப்பாக போனேன். இடைவேளையில் மாமா ஆண்கள் கழிவறையின் பக்கத்தில் நின்று சிகரெட் பிடிப்பதை பார்த்து விட்டேன். வேண்டாம் வேண்டாம் என்று மறுத்தும் இரண்டு கோனைஸ் வாங்கி கொடுத்தார் மாமா. நல்லவர்தானோ என்று முதல் விருப்பம் அவர் மேல் விழுந்தது. பின்வந்த நாட்களில் மைதானத்துக்கு கூட்டிப் போய் ஸ்பின் பவுலிங் போட கற்றுக் கொடுத்ததும், இவனை ஒரு பெரிய மனுஷனாக நினைத்து தன் பைக்கை ஓட்டச் சொல்லி இவர் பின்னால் அமர்ந்து வந்ததும் அவர் மீதான விருப்பத்தின் அடுத்தடுத்த கட்டங்கள். இன்று இவன் வளர்ந்து விட்டான். வாழ்வின் வெவ்வேறு தருணங்களில் வெவ்வேறு பிரியங்களை அவரிடம் இருந்து இவன் பெற்றிருக்கிறான். சில நேரங்களில் தந்தையாகவும், சில நேரங்களில் அண்ணனாகவும், சில நேரங்களில் தோழனாகவும் உணர வைப்பதுதான் அக்கா மாமா உறவோ? அத்தை மாமா. அத்தையிடம் இருக்கும் நெருக்கம் அத்தை மாமாக்களிடம் எப்போதும் எந்த பிள்ளைக்கும் வாய்ப்பது இல்லை. தன் வீட்டில் அந்நியர் போல் அத்தை மாமாவையும் அவர் வீட்டில் அந்நியர் போல் தன்னையும் அடிக்கடி இவன் உணர்வது உண்டு.
ஒவ்வொரு விடுமுறைக்கும் அத்தை வீட்டுக்கு செல்லும் போதும் அத்தை மாமாக்களின் கண்களை பார்க்க கூச்சப்பட்டு இவன் தலைகுனிந்தே பேசுவான். அத்தை மாமாக்களுக்கும் அப்படி ஒரு கூச்சம் இருக்கிறது என்பது இவனது அவதானிப்பு. விடுமுறை முடிந்து ஊருக்கு கிளம்புகையில் மாமாவிட்ட சொல்லிட்டு போ என்று அத்தை சொல்லும். இவன் அவரிடம் போய் நான் ஊருக்கு கிளம்புறேன் மாமா என்பான். இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போகலாமே என்பார். இல்லை, அடுத்த வாரம் ஸ்கூல் திறக்கிறாங்க. ஆண்டுதோறும் கேட்கும் அதே பழைய கேள்வியை மீண்டும் புதிதாக கேட்பார். ரிசல்ட் வந்துருச்சா, என்ன கிளாஸுக்கு போற? இவன் தன் புதிய பதிலை பழைய தொனியில் சொல்வான். பின்பு லுங்கியை மடித்து கட்டி எழுந்தபடி ஹேங்கரில் தொங்கும் பேண்டிலிருந்து பர்ஸை எடுத்து இந்தா வச்சுக்க என்று இருபது ரூபாய் கொடுப்பார். இவன் மறுத்தாலும் பாக்கெட்டில் திணிப்பார். அவருக்கு தெரியாமல் அத்தை கொடுத்த நூறு ரூபாய் ஏற்கனவே பாக்கெட்டில் இருக்கும். அந்த நூறு ரூபாயில் அவரது விரல்கள் உரசுகையில் இவன் நெஞ்சை ஒரு குற்ற உணர்வு உரசும். சட்டையை போட்டுக்கொண்டு பேருந்து நிலையம் வரை வந்து வழி அனுப்பி வைப்பார். வழியெல்லாம் அந்த நூறு ரூபாய் எப்படி வந்தது என்று அவர் கேட்டு விடுவாரோ என்ற குறுகுறுப்பு இருந்து கொண்டே இருக்கும். அது எப்படி வந்தது என்று அவருக்கு தெரியும் என்றாலும் கடைசி வரை கேட்க மாட்டார். எந்த அத்தை மாமா வீடு மட்டும் இல்லை, எல்லா அத்தை மாமா வீட்டிலிருந்தும் கிளம்புகையில் என் சட்டை பாக்கெட்டில் ஒரு நூறு ரூபாய் குறுகுறுப்பு இருந்து கொண்டே இருக்கும். கூடவே அத்தை மாமாக்களின் இருபது ரூபாய் பிரியமும். அத்தை பையன் மாமா பையன். இவன் தன்னை விட மூத்த அத்தை பையன்களையும் மாமா பையன்களையும் மாமா என்றே அழைப்பான். ஐந்தாறு மாதங்களே வயது வித்தியாசம் என்றாலும் கூட மாமா என்று அழைக்காவிட்டால் திட்டு விழும். இவன் வயதுக்கு கீழே உள்ள முறைப்பையன்கள் இவனை மாமா என்பார்கள். ஞாயிற்றுக்கிழமை கிரிக்கெட் ஆட்டங்களில் இவன் தோளுக்கு மேலே வளர்ந்த அத்தை பையன்கள் இவனை மாமா என்று கூப்பிட்டு பந்து எறிகையில் மற்ற நண்பர்கள் கேலி செய்வார்கள். இவனுக்கு எரிச்சலாக இருக்கும். அத்தை பையன் மாமா பையன் என்ற முறை பையன்களுடனான உறவு எப்போதும் வினோதமானது. பால்யத்தில் இவனும் இவனது அத்தை பையனும் ஒரே பெண்ணை காதலித்தார்கள். காதலிப்பது என்றால் தூரத்தில் நின்று பார்ப்பது, கூட்ட நெரிசலில் ஒரு பேருந்தில் பயணிக்கையில் டிக்கெட் வாங்கி சில்லறையுடன் பாஸ் செய்வது. அந்த பெண் சென்றுவிட்டதே தெரியாமல் அவள் படிக்கும் பள்ளிக்கூட வாசலில் அனாதையாக காத்திருப்பது. யார் போய் அவளிடம் முதலில் பேசுவது என்ற போட்டியில் இவனும் இவனது அத்தை பையனும் கடைசி வரை அவளிடம் பேசாமலே இருந்தார்கள். யாருக்கு முதலில் ஓகே ஆனாலும் அடுத்த நாளே அவள் மற்றவர்க்கு தங்கை என்பது இவர்களுக்குண்டான ரகசிய உடன்பாடு. அவள் அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஓகே ஆகி அவள் கண்காணாத ஊருக்கு சென்று வேறு யாருக்கோ ஓகே ஆகி போனாள். மாமா பையன்களிடமும் இவனுக்கு அந்யோன்யம் அதிகம். வீட்டுக்கு தெரியாமல் பைக்கில் செல்வது, படம் பார்ப்பது, பீரடிப்பது என எல்லா திருட்டுத்தனங்களையும் இவனுக்கு அவர்களும் அவர்களுக்கு இவனும் பரஸ்பரம் கற்றுத்தந்தே பால்யத்தை கடந்து வந்திருக்கிறார்கள்.
அத்தை பையன் மாமா பையன் உறவை நண்பர்களுக்கு இடைப்பட்ட இடத்தில் நிறுத்துவதா, நண்பர்களுக்கு மேற்பட்ட இடத்தில் நிறுத்துவதா என இவன் குழம்பிக் கொண்டே இருக்கிறான். விடை எழுதி முடிந்ததும் தேர்வுத்தாளை கண்காணிப்பாளரிடம் கொடுத்துவிட்டு இவன் வெளியே வந்தான். இன்னும் சில கேள்விகளுக்கு பதில் எழுதாமல் வந்தது உறுத்தி கொண்டே இருந்தது. அடுத்த தேர்வில் பார்த்து கொள்ளலாம் என்று நடக்கத் தொடங்கினான். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன்.